அனைவருக்கும் வணக்கம். விரதங்களிலேயே சிறந்தது மகா சிவராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லலாங்க. வரத பண்டிதம் போன்ற நூல்களில் இதன் மகிமையை விவரிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி அப்படின்னு சொன்னாவே சிவனை தரிசித்தவங்க, விரதம் இருந்தவங்க, பூஜை செய்தவர்கள், சங்கல்பம் செய்தவர்கள் எல்லோருக்குமே நற்கதி கிடைக்கும் அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. இந்த சிவராத்திரி நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அரியதுங்க. ஏன் அப்படின்னா இந்த 2024ஆம் ஆண்டு சிவராத்திரி மற்ற சிவராத்திரி போல கிடையாது. 5 யோகங்கள் 300 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு ஜோதிட அதிசயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டு இப்போ மார்ச் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமையான இந்த மகா சிவராத்திரி கொண்டாடுறோம். இன்று இரவு 8 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 6 மணி வரையிலும் 4 கால பூஜைகள் நடக்குங்க. அப்போது சிறப்பு அபிஷேகங்கள், அர்ச்சனை, ஆராதனைகள் போன்ற வைபவங்கள் நடக்கிறது வழக்கம்தான். கூடவே 5 யோகங்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்வும் இந்த ஜோதிட ரீதியாக நடக்க இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. 300 ஆண்டுக்கு பிறகு நடக்கும் ஜோதிட அதிசயமாக தான் இதை பார்க்குறோம். ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரி சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம், ஸ்ரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி அப்படின்னு 5 சிறப்பு யோக வேளையும் கூடி வருது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இந்த மகா சிவராத்திரியில விரதம் இருந்து கண் விழித்து சிவ தியானம் செய்திட எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும். மகா சிவராத்திரி சுக்கிரவார பிரதோஷத்தில் வர்றதால பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சிவபெருமானுடைய நாமத்தை, சிவனினுடைய மந்திரத்தை, அதாவது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த மகா சிவராத்திரி இரவு நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையில் மிகவும் நன்மையான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
சர்வார்த்த சித்தி யோகம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யோக நாளில் ஈசனை வழிபட காரிய தடைகள் எல்லாம் எண்ணியவை எளிதாக நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சிவ யோகம் அப்படின்னு சொன்னால் தியானிக்கும் வேலை. இந்த நாளில் செய்யப்படக்கூடிய யோகா, தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம் ஆகியவைகளால் பன்மடங்கு பலன்கள் கிடைக்கும். 2024 மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு முழுவதுமாக சிவ யோகம் எனும் அற்புத வேலை கூடி வருது அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஸ்ரவண நட்சத்திரம் சனி பகவானுக்கு உரியது. இந்த நட்சத்திரத்துல எந்த நல்ல காரியம் செய்தாலும் அது மங்களகரமாக முடியும். இந்த மகா சிவராத்திரி நாளில் சனி பகவானையும் அவருடைய வழிநடத்தக்கூடிய ஈசனையும் வழிபட்டா நம்மளுடைய தொழில், வியாபாரம், பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு திருப்தியாக அமையும். மேலும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நவகிரக தோஷங்களும் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். நவகிரக தோஷம் நீங்கி போனாலே போதுங்க, நம்ம வாழ்க்கையில எல்லா கஷ்டமும் நீங்கி போச்சு அப்படின்னு தான் அர்த்தம். சரி, 5 யோகங்களும் ஒன்று கூடக்கூடிய இந்த அபூர்வ மகா சிவராத்திரி நாளில் சிவ வழிபாடு செய்ய தவறாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சிவயோக வேளையில நாம் செய்யக்கூடிய வழிபாடு ஈசனின் பரிபூர்ணமான அருளை பெற்றுக் கொடுக்கும். நம்மளுடைய வீட்டை பாதுகாப்பாக வைத்திருக்கும். நம்ம வாரிசுகள் நலமோடு வாழ்வாங்க. சித்த யோகம் கூடி வர்றதால விநாயக பெருமானையும் இந்த நாளில் வணங்கி வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் தொடங்கப்படக்கூடிய சுப காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். இந்த மகா சிவராத்திரி காலத்தில் நாம் இருக்கக்கூடிய விரதம் நம்மளுடைய சுற்றத்தையும் செல்வாக்கோடு வைத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மகா சிவராத்திரி இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை வர்றதால சுக்கிர பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் ஈசனுக்கு நாம் வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நாம் வழிபடும்போது முக்கியமாக என்னென்ன கவனிக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். குறிப்பிட்டு இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தோம். கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் போக்கக்கூடியது. குறிப்பிட்டு இந்த நாளில் தொடங்கப்படக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்திலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மகா சிவராத்திரி காலத்தில் நாம் இருக்கக்கூடிய விரதம் நம்மளுடைய சுற்றத்தை செல்வ வளமாக்கும் அப்படின்னு பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் நாம் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நீங்காத துன்பம், தீராத வியாதிகள், குறையாத கடன்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், வாழ்க்கையில் இனிமையும் மகிழ்ச்சியும் நீடிக்கும் அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக சொல்லப்படுது. மகா சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நீராடி சூரியன் உதிக்கும் போது காலையில் செய்ய வேண்டிய பூஜைகள் போன்றவற்றை செய்த பிறகு சிவன் கோவிலுக்கு சென்று முறைப்படி தரிசிக்க வேண்டும். மேலும் வீட்டுக்கு வந்தவுடன் அங்கு சிவராத்திரி பூஜைக்கு உரிய இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பிறகு நடுப்பகல்ல நீராடி உச்சிக்கால வழிபாடுகளை முடித்துவிட்டு சிவ பூஜைக்கு உரிய பொருட்களை சேகரித்து வைக்க வேண்டும். மாலை நேர வழிபாட்டை முடித்துவிட்டு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்கரிக்கப்பட்ட இடத்துல சிவலிங்கத்தை வைத்து ஜாமத்துக்கு ஒன்றாக 4 ஜாமங்களிலும் பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். அன்று இரவு முழுவதும் கண் விழித்து நாம் வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் கூட லிங்கோத்பவ காலமாகிய இரவு 11:30 மணி முதல் 1 மணி வரை இருக்கக்கூடிய காலத்திலாவது சிவ தரிசனம் செய்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. இதே போல் விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அவரை முதல்ல வணங்கினா சித்த யோகம் உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. சனீஸ்வரருக்கு எல் தீபம் ஏற்றி இந்த நாளில் வணங்க சிரவண நட்சத்திர வேலை நமக்கு சுபயோகத்தை கொண்டு வரும் என்று சொல்லலாம். இதே போல் சுக்கிர பிரதோஷம் மகா சிவராத்திரி நாளில் வர்றதால நந்தியம்பெருமான் வழிபாடும் நமக்கு நன்மையை சேர்க்கும். சர்வார்த்தி சித்தி யோக நாள் அப்படின்னு சொல்றதால இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்து பித்ருக்களுடைய ஆசியால் நாம் வெற்றி பெறலாம். குறிப்பிட்டு மகா சிவராத்திரி நாளில் இடர்களையும் பதிகங்களையும் பாடி ஈசனை தொழ நமக்கு வந்த வினைகள் அனைத்தும் நீங்கும், வரவிருப்பவை நலமாக அமையும். சர்வ யோகங்களையும் அருளக்கூடிய நாளில் 4 கால பூஜைகளையும் கண்டு தரிசித்தா இகபர இன்பங்கள் யாவும் சேரும். மேலும் மகா சிவராத்திரி அன்று நாம் அகோராஸ்திர பூஜை செய்தால் அங்கு நம்மளுடைய வாழ்க்கையை பாதுகாப்பாக சிறப்புடன் அமையுமா. சக்தி நாம் இது போன்று வழிபடும்போது நிச்சயமாக நமக்கு 4 கால பூஜைகளை நடத்தும் போது தீராத வினைகள் கூட தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்கிறதால இது முக்கியமான சிவராத்திரியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. நீங்களும் இந்த சிவராத்திரியில் கலந்து கொண்டு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தையும் சிவபெருமான் தீர்த்து வைப்பார் என்று சொல்லலாம். மகிமை நிறைந்த இந்த மகா சிவராத்திரி இந்த நாளில் விடிய விடிய கண் விழித்து 4 கால அபிஷேகங்களையும் தரிசனம் செய்து சிவனை வணங்கினோம் அப்படின்னா குபேர யோகம் தேடி வரும். சிவனை வணங்க ஆடம்பரம் அவசியம் கிடையாது. மனதில் தூய்மையோடும் பக்தியோடும் சிவனை நினைத்தாலே கேட்ட வரம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுடைய வழிபாடுகளில் ரொம்பவே உன்னதமானதும் இந்த மகா சிவராத்திரி வழிபாடு அப்படின்னு சொல்கிறதால உங்களால் முடிந்த வரைக்கும் இந்த மகா சிவராத்திரி வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகவும் நன்மை நடக்கும். ஈசனின் 5 முகத்தை நினைவூட்டக்கூடிய விதமாக பஞ்சபூதங்களின் தத்துவங்களை விளக்கும் விதமாக 5 வித சிவராத்திரிகள் வகைப்படுத்தப்படுது. ஒரு வருடத்திற்கு 12 மாதங்கள், ஒரு மாதத்திற்கு 2 சிவராத்திரிகள், ஆக ஆண்டிற்கு 24 சிவராத்திரிகள். அவை வளர்பிறை சதுர்த்தசி, தேய்பிறை சதுர்த்தசி அப்படின்னு சொல்லலாம். நித்திய சிவராத்திரி அப்படின்னு சொல்லலாம். தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அப்படின்னு பார்க்கும்போது பட்ச சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. திங்கட்கிழமையில சதுர்த்தசி திதி பகலும் இரவும் 60 நாளிகைகள் சேர்ந்து வந்தால் அது யோக சிவராத்திரி அப்படின்னு ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் ஒவ்வொரு பெயர்கள் சொல்லப்படுது.
சிவாய நம என சந்திப்போருக்கு அபாயம் எப்போதுமே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. சிவாய நம என்று நாம் சிந்தித்து கொண்டே இருக்கணுமா. சிவராத்திரி அன்னைக்கு தம்பதிகளாக கணவன் மனைவி ஆகிய இருவரும் சிவலிங்க வழிபாடு செய்தால் இல்லறம் இன்பமாக திகழும். தம்பதிகள் அந்யோன்யமாக அன்பு நிறைந்த வாழ்க்கையால் இணைவாங்க. இறைவனுடைய திருவருளால் வளமோடு வாழ்வாங்க. சிவராத்திரி நாளில் பல முக்கிய சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறதா புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் இணைந்து கடைந்த போது பொங்கி வந்த ஆலகால விஷம் மண்ணுலக மக்களை பாதிக்க கூடாது என்று எண்ணிய சிவபெருமான் ஆலகால விஷத்தை தன்னுடைய கண்டத்தினுள் தாங்கி நீலகண்டராக மாறி உலகத்தை அழிவிலிருந்து காத்து இந்த சிவராத்திரி நாளில் தான் இந்த விஷயமெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னை உமாதேவி ஈசனின் கண்ணை மூடியதால் விளைந்த குழப்பத்தை நீக்கி கொள்ள விரதமிருந்து பேறு பெற்றதும் இந்த நாளில் தான். சிவனுடைய இடபாகத்தின அன்னை பார்வதி பெற்ற தினமும் இந்த நாள் தான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சிவராத்திரி நாம் கொண்டாட வேண்டிய முக்கியமான நாள். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவராத்திரி பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.